Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. கொஞ்சம் கிரிக்கெட் அகாடமி பற்றி பேசுவோமா? எஸ், கிரிக்கெட் அகாடமின்னா உடனே ஞாபகத்துக்கு வர்றது ஒரே ஒரு அகாடமி தான். ஃபஸ்ட்டு சூப்பர் கிங்ஸ் அகாடமி. ஏன் சென்னை சூப்பர் கிங்ஸோட சூப்பர் கிங்ஸ் அகாடமி 12வது சென்டர் திறந்துருக்காங்க நேற்று மதுரையில். அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் அகாடமியில் போய் என்ன சார் பண்ண போகலாம் நீங்கள் நினைக்க முடியாது. அகாடமியில் நிறைய நியூவான்சஸ். கிரிக்கெட்னா வெறும் பேட்டு பாலு ஸ்டம்ப் மட்டும் இல்லை, ஸோ மெனி திங்ஸ் இருக்குது. பவுலராக இருந்தால் இன் ஸ்விங் எப்படி பண்ணணும், அவுட் ஸ்விங் எப்படி பண்ணணும், ஸ்பின்னாக இருந்தால் லெக் ஸ்பின் எப்படி, ஃப்ளிப்பர் எப்படி, டாப் அப் டெலிவரி எப்படி, ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு யாருக்கு எப்படி, ஸ்லோவர் எப்படி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபீல்ட் பிளேஸ்மெண்ட் எப்படி பண்ணணும், அதே மாதிரி பேட்டிங்னா எந்த பாலை லீவ் பண்ணணும், எந்த கார்டு எடுக்கணும், மிடில் ஸ்டம்பா லெக் ஸ்டம்பா, உங்களை நீங்கள் எங்கே ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஆஃப் சைடா லெக் சைடா, அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரைனிங்கு. அண்ட் ஸ்லிப்பில் என்னென்ன ஃபீல்டர் இருக்காங்க, எப்படி கேட்ச் பிடிக்கணும், நிறைய நியூசன்ஸ் இருக்குது இதில். ரன்னிங் பிட் இந்த விக்கெட் கால் எப்படி பண்ணணும், பாலருக்கு பின்னாடி பால் போச்சுன்னா பேட்ஸ்மேன் ஓடனா பாலர் அந்த சைடில் இருக்க குடுன்னு வந்துடணும். அதே மாதிரி கீப்பருக்கு பின்னாடி போனால் பேட்ஸ்மேன் போர்டு நான் ஸ்ட்ரைக் பண்ணணும். இது மாதிரி நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் நிறைய இருக்குது அகாடமி பற்றி. அகாடமியில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு சொல்லி தருவாங்க, boys and girls. And this is the best opportunity. நேற்று பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் பார்த்தீங்கன்னா தான் வந்து லான்ச் பண்ணார் இதை. Nice to see former Indian cricketer, சிஎஸ்கேக்கு விளையாண்டவர். Who better than him can explain. And டிஎன்பிஎல்லையும் our involve ஆயிருக்காரு. ரொம்ப நல்ல ஸ்பீச்சும் கொடுத்தாரு. இப்போ கேட்பீங்க, எங்கே இருக்குது இந்த அகாடமி? மதுரையில். மதுரையில் வந்து கல்வி இன்டர்நேஷ்னல் பப்ளிக் ஸ்கூல், அங்கே தான் இருக்குது இந்த அகாடமி. அங்கே சேர்றவங்க சேரலாம். அட்மிஷன் இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு. 6 வயசுலேருந்து 23 வயசுக்கு வரைக்கும் இருக்கிறவங்க தாராளமாக சேர்ந்துக்கலாம். எப்படி சேர்ந்துக்கலாம்னா, இந்த ஒரு ஃபோன் நம்பர் சொல்கிறேன், 9789485611. அங்கே ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லைன்னா வெப்சைட்டுக்குள்ளே போங்க, superkingsacademy.com, you'll get more information. அதுக்கு முன்னாடி இந்த அகாடமி பற்றி கொஞ்சம் பேசிடுவோம். இது வந்து 12வது அகாடமி இன் தமிழ்நாடு இட்செல்ஃபுங்க. ஆமாம், ஏற்க ஃபஸ்ட்டு 2022ல் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்குள்ளே 12வது பிரான்ச் வந்துருச்சு பாருங்கள். சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம், திருச்சி, ஹோசூர், திருநெல்வேலி, காரைக்குடி, இப்போ மதுரை. அது இல்லாமல் இன்டர்நேஷ்னலே வேறு இருக்குது உங்களுக்கு, வேர்ல்டு வைடு. இன்டர்நேஷ்னல் பார்த்தீங்கன்னா ரெடிங்கிற கவுண்டியில் யுனைடெட் கிங்டம்லேயும், டேலஸ் இன் யூஎஸ்ஏ, சிட்னிக்கும் போயிடுச்சு, ஆஸ்திரேலியாலையும் இருக்குது. So all over the world இவங்க எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு வர்றாங்க. And CSK is the best academy. And speech பேசினார் பத்ரிநாத். அவர் என்ன சொன்னார்னா, நான் சேலத்தில் இருந்த 2022ல் அகாடமி ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிது. I'm very happy. Super Kings Academy, well done, hats off to all of தம்னாரு. And this is the 12th centre. 12th இப்போ தான் எனக்கே சொன்னாங்க, தமிழ்நாட்டில் 12th centre வந்துடுச்சு. அதுக்குள்ள எனக்கு ஜெலஸாக இருக்குது இவங்கெல்லாம் பார்த்தா, நான் விளையாண்ட காலத்தில் இதெல்லாம் இல்லைன்னாரு. அண்ட் சிஎஸ்கே வந்து ஜஸ்ட் டீம் மட்டும் கிடையாது, வேறு ஆர்கனைசேஷன் கிடையாது, it is a family. So உங்கள் எல்லாரையும் welcome to the family. நிறைய பாய்ஸ் வந்திருந்தாங்க, கேர்ள்ஸ் பார்க்குறதுக்கு, ஸ்டூடெண்ட்ஸு welcome to the ஃபேமிலின்னாங்க. CSK தான் பெஸ்ட்டு டீம். நான் இன்வால்வ் ஆனதுலேயே பெஸ்ட்டு டீம்னா அது சிஎஸ்கே தான். They know cricket. ஏன் அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, ஏன் 5 கப்பு ஜெயிச்சாங்கன்னா, அந்த மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், அதை ரன் பண்ணுறவங்களுக்கு they know what is cricket. அவங்களோட பேரண்ட் கம்பெனி இந்தியன் சிமெண்ட் வந்து கிரிக்கெட்டை சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்தியா சிமெண்ட்ஸ் 1960லேருந்து கிட்டத்தட்ட 64 வருஷமாக சப்போர்ட் பண்ணுறாங்க கிரிக்கெட்னா பார்த்துங்க நீங்கள். ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, கோச்சிங் அண்ட் ட்ரைனிங் மெத்தட் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால தான் சக்ஸஸ்ஃபுல்லாக டீம் இருக்குது. எல்லாரும் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு பேசுகிறாங்க. One of the best franchise இந்த வேர்ல்டுன்றார். இந்தியா மட்டும் இல்லை, உலகத்திலே ஒன் ஆஃப் the best சிஎஸ்கேன்னு. And அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ரன் பண்ணுறவங்கள ப்ரொஃபஷனலாக ரன் பண்ணுறாங்க. அதனால தான் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் கிரிக்கெட்டில் இன்வால்வ் ஆகணுமா, சூப்பர் கிங்ஸ் அகாடமி தான் கரெக்டான பிளேஸு. வந்து ஜாயின் பண்ணுங்க. பெஸ்ட் பிளேஸ் மதுரையில் இருக்கிறவங்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க கூட வரலாம். And all the best guys and thanks for having me ஹியர்ன்னு முடிச்சிட்டார் அவரோட ஸ்பீச்சை. அண்ட் மதுரையில் வந்து இந்த பிச்சு என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். நான் யூஎஸ்ஏல இருக்கிறனால அது போக முடியல, நான் போயிருப்பேன். அந்த இனாகிரேஷன் இன்விடேஷன் வந்துருந்தது. இப்போ ப்ரெஸ் ரிலீஸ் வந்து அதை சொல்கிறேன். மதுரை இந்த கிரவுண்டில் வந்து 2 டர்ஃப் பிச் இருக்குது, 3 ஆஸ்ட்ரோ டர்ஃப் பிச் இருக்குது, அப்புறம் 2 மேட்டிங் விக்கெட் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃப்ளட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது. ஈவினிங்கில் யார் யார் வந்து ஸ்கூல் இருக்குது, எனக்கு ஒர்க் இருக்குது, ஈவினிங் தான் பண்ண முடியும்னா ஈவினிங் கூட வந்து நீங்கள் அகாடமியில் சேர்ந்துக்கலாம். அது ஃப்ளட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது. கிரவுண்ட் உள்ள ஜிம்மு கூட இருக்குது. ஸோ இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு. அப்பப்போ சிஎஸ்கே பிளேயர்ஸ் வந்து உங்களுக்கு பெப்டாக்கும் கொடுப்பாங்க. You will have an fantastic idea. கிரிக்கெட்டே நீங்கள் கேரியரே ஆக்கிக்கலாம். Not only பவுலரோ பேட்ஸ்மேனோ கீப்பரோ இல்லை, இது முடிஞ்சோடனே கேரியர் முடிஞ்சோடனே அம்பையராக போயிடலாம், கமெண்டேட்டராக போயிடலாம், இன்னும் அனலிஸ்ட்டாக போயிடலாம், batting coach, bowling coach, fielding coach, throwing coach, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஏன்னா கேரியராக ஆக்கிக்கலாம். ஸ்டடீஸ் கூட இதையும் சேர்த்து பேரலாக நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அவ்வளோ அவென்யூ உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ரைட். அப்புறம் இமெயில் ஐடி, இமெயில் உங்கள்ட்ட காண்டாக்ட் பண்ணணும்னா மெயில் ஐடி வந்து support@superkingsacademy.com. இவங்க சோஷியல் மீடியா அக்கௌண்ட் வந்து @superkingsACAD, அகாடமிக்குள்ள ஷார்ட் ஃபார்ம். இல்லை எங்கே வேணால் ஃபோன் பண்ணி மேலே கொடுத்த நம்பரில் ஃபோன் பண்ணி கேளுங்க, இல்லை மெயில் அனுப்பிச்சு கேளுங்க. இதுதான் விஷயம். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா this is the best academy you can ever get. So get involve with this. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்ன கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். இல்லை சேரணுன்னாலும் என்ன கான்டாக்ட் மெசேஜ் அனுப்புங்க, நான் எப்படி மோர் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். ரைட், அப்டேட் பண்ணி கிவ் your comment. பொறுமையாக நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.